சின்னக்குட்டி கிராமம் ஒரு அழகான பசுமை நிரம்பிய இடம். இங்கே எல்லாரும் ஒருவரை ஒருவர் நன்றாக தெரிந்தவர்களே. அங்கே தான் நம்ம கதை நாயகன் முருகன் ஒரு 10 வயசு சிறுவன். அவன் தந்தை ராமசாமி மாட்டுவண்டி ஓட்டுநர். அம்மா செல்வி நல்ல சாப்பாடு செய்வார். ஒரு நாள் காலை முருகன் தன் நண்பர்கள் குட்டி, மீனு, பொன்னி எல்லாருடனும் ஆற்றங்கரைக்கு விளையாடச் செல்கிறான். அவர்கள் மாட்டுவண்டி ஓட்டம் போட்டி நடத்துறாங்க. எருது. முருகன் தன் தந்தை வண்டியை ஒளிச்சூட்டாக சுத்தம் பண்ணி, இது என் ரேஸ் வண்டி னு பெருமையாக சொல்றான். அந்த நேரம் பக்கத்திலிருக்கும் மீனு கிண்டல் பண்ணி, அது ரேஸ் வண்டியா, ரொம்ப மெதுவா போகும் டா அப்படின்னு சிரிக்கிறாள். வாய் நிறைய சிரிப்புடன் புன்னகைக்கும் கண்கள் கொண்ட முகம். முருகன் சவால் விடுறான். நாளைக்கு மாட்டுவண்டி ஓட்டம் போட்டி, யாரு ஜெயிச்சா அவர்தான் சின்னக்குட்டி கிராம வண்டி ராஜா. அவ்வளவு சொல்லி எல்லாரும் கைத்தட்டுறாங்க. கைதட்டல். போட்டி நாளை நடக்கப் போகுது. மறுநாள் காலை சின்னக்குட்டி கிராமம் முழுக்க சத்தம். பசு முகம். வண்டி ஓட்டம் போடப் போறாங்கடா என்ற குரலில் சிறு பெரியோர்கள் எல்லாரும் ஆற்றங்கரையிலேயே கூடுகிறாங்க. முருகன் தன் தந்தையின் மாட்டுவண்டியை அலங்கரிச்சிருக்கான். பச்சை ரிப்பன், பூமாலை, மணி எல்லாம் கட்டியிருக்கு. அவன் மாட்டுக்கு பெயர் பொன்னி. சின்னதா இருந்தாலும் வேகமா ஓடும். அதுக்கப்புறம் மீனு வர்றா. அவளும் தன் அப்பா வண்டியை சூப்பர் ஸ்டார் வண்டி நு பெயர் வைத்திருக்கு. வாய் நிறைய சிரிப்புடன் புன்னகைக்கும் கண்கள் கொண்ட முகம். குட்டி, பொன்னி எல்லாரும் தங்களது வண்டிகளோடு தயார். போட்டி தொடங்க போகுது. கிராமத்து பெரியவர் முனியாண்டி தாத்தா தான் நடுவரு. அவர் கையை தூக்கி 3, 2, 1, ஓடு டா அப்படின்னு கத்துறாரு. வண்டிகள் பறக்குது. முருகன் முன்னாடி செல்றான். அவன் சத்தமா கத்துறான், பொன்னி ஓடு மாமா. மீனு பக்கத்திலிருந்து, என் சூப்பர் ஸ்டார் வேகமா போடா அப்படின்னு போட்டிக்குள் நகைச்சுவை கலக்குறாங்க. அந்த நேரம் குட்டி வண்டி மண்ணில் சிக்கிக்கிட்டது. அவன் அடடா, என் டயர் மண்ணிலே போயிடுச்சு னு அலறுறான். வாய் நிறைய சிரிப்புடன் வியர்வை சொட்டும் முகம். முருகன் அவனை பார்த்து நிறுத்திக்கிறான். அவன் சென்று குட்டிக்கு துணை நிற்கிறான். மீனு மட்டும் முன்னாடி போயிடுறா. அனைவரும் முருகன் ஏன் நிறுத்தினான் னு கேக்குறாங்க. ஆனா முருகன் சிரிச்சு சொல்றான், வெற்றி விட முக்கியம் நண்பன் தான் முக்கியம். சிவப்பு நிற இதயம். அதை கேட்ட கிராமத்தோட பெரியவர்கள் கைதட்டி, அதான் சின்னக்குட்டி கிராமத்தோட மனசு அப்படின்னு பாராட்டுறாங்க. மாட்டுவண்டி ஓட்டம் முடிஞ்சு 2 நாளாகுது. முருகன், மீனு, குட்டி எல்லாரும் இன்னும் அந்த போட்டி பற்றி பேசிக்கொண்டே இருக்காங்க. அந்த நாளை மறுநாள் சின்னக்குட்டி கிராமத்தில மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழை சொர சொரன்னு பெய்யுது. பக்கத்து ஆற்றில் அவன் தந்தை ராமசாமி வண்டியையும் மாட்டையையும் மழையில நனைக்காம தட்டிலே கட்டிக்கிட்டு இருக்கார். அந்த நேரம் முருகன் ஜன்னல் வழி ஒளிச்சுட்ட மாதிரி ஏதோ பிரகாசம் பாக்கிறான். ஒளி வீசும் நட்சத்திரம். அவன் பயந்து, அது என்ன ஒளி நு சொல்லி வெளியில் போறான். மழை மிதமிதமா பெய்யுது. அவன் வண்டி பக்கம் போகிறான். அங்கே வண்டியின் மணி தானாக ஒலிக்குது.
அவன் மெதுவா அருகே போய், யாரு இங்க னு கேட்டான். அப்படியே ஒரு இனிய குரல் வந்தது. நான் தான் உன் வண்டி முருகனே. முருகன் அதிர்ச்சியாய், அடடா, வண்டி பேசுதா அப்படின்னு தன் கண்களை உரசியான். அந்த வண்டி மெதுவா சொல்றது, நீ நல்ல மனசு கொண்டவன்டா முருகனே, அதனால்தான் நான் உன்னோட பேசுறேன். உன்னுடன் ஒரு நல்ல செயல் செய்யணும், கிராமத்துக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது. முருகன் குழப்பமா, ஆபத்தா? என்ன ஆபத்து? வண்டி சொல்றது, நாளைக்கு ஆற்றில் பெரிய வெள்ளம் வரும். கிராமத்திலுள்ள குழந்தைகளை காப்பாற்றணும். அதுக்கு நீ தான் பொறுப்பாளி. அவ்வளவுதான் சொன்னதும் வண்டியின் மணி மீண்டும் ஒலிச்சது மணி. அந்த ஒளி மங்கிச்சு மழை நிற்கிறது. முருகன் அதிசயத்தோட வீட்டுக்குள் போய், அம்மா, வண்டி பேசுது நூ சொல்றான். அம்மா சிரிச்சு, அட பையா, கனவுல பார்த்த மாதிரி பேசுறே நூ சொல்லுறாங்க. ஆனா முருகன் மட்டும் உண்மையா நம்புறான். அவன் அடுத்த நாள் ஏதோ நடக்கப் போறது என்று உணர்ந்தான். அடுத்த நாள் காலையில் சின்னக்குட்டி கிராமத்தில் வானம் கருமையாக இருக்குது. முருகனுக்கு அந்த வண்டி சொன்ன வார்த்தைகள் நினைவில் இருக்குது. அவன் மனசுல ஒரு பயம், இன்று வெள்ளம் வருமா? கவலை தோய்ந்த முகம். அப்படியே சில மணி நேரத்திலேயே பெரும் மழை கொட்ட ஆரம்பிச்சுது. ஆறு கரை புரண்டு பாயுது. கடலலை மணிக்கு மணி நீர் உயருது. மக்கள் வீடுகள் விட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம் முருகன் வெளியே போய் பார்க்கிறான். கிராமத்தில சில குழந்தைகள் இன்னும் ஆற்றங்கரை பக்கம் விளையாடிக் கொண்டிருக்காங்க. பயத்தில் அலறும் முகம். அவன் உடனே ஓடி, ஓடுங்கடா, வெள்ளம் வருது அப்படின்னு கத்துறான். ஆனா நீர் வேகமா வந்து குழந்தைகள் சிக்கிக் கிடக்கிறாங்க. முருகன் தன் வண்டியை நினைவு படுத்திக்கிறான். என் மாய வண்டி, இப்போ உதவி பண்ணு. சுற்றல். அந்த நேரம் வண்டி தானாகவே குரல் கொடுக்குது மணி ஒளிரும் நட்சத்திரம். முருகன் அதில் ஏறி, பொன்னி போடா அப்படின்னு கத்துறான். மாட்டும் வண்டியும் மின்னல் வேகத்தில் பாயுது. உயர் மின்னழுத்தம். நீரை வெட்டி குழந்தைகள் இருக்கும் இடத்துக்கு போய் சேருது. முருகன் கயிறு எடுத்து குழந்தைகளை வண்டியிலே ஏற்றுறான். நீர் அவ்வளவு வேகமா வருது, ஆனா வண்டி மிதந்து போகுது. அதிசயம், வண்டியின் சக்கரம் நீரில் மூழ்காம ஒளிருது. ஒளி வீசும் நட்சத்திரம். அனைத்து குழந்தைகளையும் பாதுகாப்பாக கரைக்கு கொண்டு வந்து விட்டபின் முருகன் மாட்டை தழுவி, நீ தான் என் ஹீரோ பொன்னி நூ சொல்றான். சிவப்பு நிற இதயம். அந்த சமயம் வண்டியிலிருந்து ஒரு மெதுவான குரல். நீயும் ஹீரோ தான் முருகனே, நல்ல மனசு கொண்டவனுக்கு தெய்வம் உதவும் அப்படின்னு சொல்றது. மழை நின்றது, வானம் தெளிந்தது. வானவில். கிராமத்தார் எல்லோரும் முருகனையும் அவன் வண்டியையும் பார்த்து கைதட்டுறாங்க. கைதட்டல். முனியாண்டி தாத்தா சொல்றார், முருகன், நீ சின்னக்குட்டி கிராமத்தோட பெருமைடா. உன் நல்ல மனசு தான் இக்கிராமத்தை காப்பாத்திச்சு. அந்த நாள் முதல் அந்த வண்டி அதிசய வண்டி நு பிரபலமாயிடுச்சு. முருகன் கிராமத்தின் சிறிய ஹீரோவாக ஆனான். எருது ஒளி வீசும் நட்சத்திரம். சின்னக்குட்டி கிராமம் மழைக்கு பின் மீண்டு எழுந்தது. முருகன் தினமும் அந்த வண்டியை துடைத்து பக்கத்தில நின்று சிரித்துக்கொண்டே சொல்வான். நல்லது செய்தால் மாயம் நம்மோடே வரும்.